ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Mahanadiயில் என்ன ஸ்டேட்டஸ்ன்னு பார்க்கலாமா? இங்கே குமரன் வந்து சாப்பிட்னு இருக்கிற டைமில் அவங்க அம்மா வந்த உடனே குமரனுக்கு அப்படியே ரியாக்ஷன் மாறுது. அப்படியே நெத்தியில் கையை எடுத்து வச்சுக்கின்னு சாப்பிட்னுக்கிற டைமில் என்ன முகத்தில் ஏதோ ரத்த கலையாக இருக்குதுன்ட்டு குமரனோட அம்மா அப்படியே நெத்தி தொட்டு பார்ப்பாங்க. என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்ட்டு ரொம்ப பயத்தோடு கேட்கும் போது அப்போ சொல்லுவார், அம்மா இல்லைம்மா வண்டியில் வரும்போது தெரியாத விழுந்துட்டம்மான்னு. டேய் முட்டாள் பையனடா நீ, சின்ன பையனடா நீ, தெரியாத விழுந்துட்டேன்னு சொல்கிற, வண்டியில் போகும்போது ஒழுங்காக போகக்கூடாது, என்ன ஃபோன் கீன் ஏதாவது பேசின்னு போயிருந்தியா, மூஞ்சி பாரு இவனுக்கு. அன்னும் போது இல்லைம்மா தெ மழை வந்துச்சுல்லம்மா தெரியாத சேறு வழுக்கிடுச்சுமா, அதால் தாம்மா அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னடா கங்கா வேறு மாசமாக இருக்கிறா, அபசகுனமாக ஏதாவது ஒன்று ஒன்று இந்த வீட்டுக்குள்ளே பண்ணின்னு வர, எனக்கு என்னவோடா இந்த குடும்பமும் இந்த வீடுமே எனக்கு சரியே இல்லைடா, அதுக்கு தான் வாங்கடா கொடைக்கானலுக்கு போய் சேரலான்னா இந்த குடும்பத்தில் யாரா என் பேச்சு கேட்குறீங்க? ஒவ்வொரு நாளும் ஏஞ்சி நிம்மதியாக தூங்கி ஏஞ்சிக்கிறதுக்குள்ளேயே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பிரச்சனையாக வருதுன்னும் போதுமா அமைதியாக இருமா, நான் சாப்பிட்டோமா வானாவாமான்னு குமரன் கேட்குறாரு.